பிரபல கோடை வாசஸ்தலமான நீலகிரி மாவட்டத்திற்கு சம்மர் விடுமுறையை கொண்டாட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். இப்படி சீசன் சமயத்தில் ஏராளமான பயணிகளின் வருகையால் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் வாகன பார்க்கிங் பிரச்சனை, காற்று மாசுபாடு என பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனை குறைக்கும் வகையில் நீலகிரிக்கு வருகை புரியும் பயணிகள் எண்ணிக்கையை சீர் செய்யும் வகையில் இ பாஸ் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. மேலும் இந்த நடைமுறையால் மக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்த ஊக்குவிக்கப்படுகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு சிறந்த சுற்றுலா அனுபவத்தை வழங்கும் வகையில் சுற்று பேருந்து வசதி கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது. இதில் பயணிகள் ஒரு முறை மட்டும் டிக்கெட் எடுத்து பல சுற்றுலா தலங்களுக்கும் பயணம் மேற்கொள்ள முடியும். இந்நிலையில் இந்த ஆண்டு சர்க்கியூட் பஸ் எப்போது நடைமுறைப்படுத்தப்படும் என சுற்றுலா பயணிகள் வெகுவாக எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் தற்போது இந்த சர்க்கியூட் பஸ் இயக்கம் துவங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த சுற்று பேருந்தானது ஊட்டி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா காட்சிமுனை, தேயிலை பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம் ஆகிய வழித்தடங்களில் செல்கிறது. அதிகமான போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் விதமாக சுற்றுலா பயணிகளின் வசதிக்கேற்ப சுற்றுலா பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அரசு பேருந்துகளையும் சிறப்பு ரயில் சேவைகளையும் பயன்படுத்தி வருகை புரிய வேண்டும் என உள்ளூர் சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்கும் விதமாக சுற்று பேருந்துகளை அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்த வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த சுற்றுலா பேருந்துகளில் ஒரு நாளைக்கு ஒரு முறை டிக்கெட் எடுத்தாலே போதுமானது. அன்றைய தினம் முழுவதும் எந்த சுற்றுலா தலத்திற்கு இறங்கினாலும் ஏறினாலும் கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இதுபோன்று இயக்கப்படும் சுற்றுப்பேருந்துகளால் அதிகமான போக்குவரத்து நெரிசல் குறையும் எனவும் சுற்றுலா பயணிகள் அனைத்து சுற்றுலா தலங்களையும் கண்டு ரசிக்க முடியும் எனவும் சுற்றுச்சூழல் அதிக அளவில் பாதிக்காமல் பாதுகாக்கப்படும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல்.